அலமேலு, ஆடெல்லாம் மேயுதில்ல?
ஆ சொல்லுங்க. ஆ மேயுதுங்க.
இன்னைக்கு ஒரு கதை நான் சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
தனியாக இன்னைக்கு மேய்க்கிறியா? எங்கே உன் ஃப்ரெண்டை காணோம்?
என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை.
அப்படியா? சரி, நீ தனியாக இருக்கிற, நான் ஒரு கதை சொல்கிறேன். கதை கேட்டுக்கிட்டே நீ இது என்ன.
ஆ சரி.
முன்னொரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தாராம்.
ஆ
அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு பையனாம்.
ஆ
ஆனால் அந்த பையன் கொஞ்சம் முட்டாள் பையனாம்.
முட்டாள்.
ஆமாம், படிக்கவும் இல்லையாம், வீர தீரமாக போர் சண்டையும் கற்றுக்கவே இல்லையாம்.
ஆ ஆ
ராஜாவுக்கு ஒரே கவலை, என்னடா நான் இந்த பையனுக்கு எதை சொல்லி கொடுத்தாலும் கேட்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாராம்.
ம்
இந்த பையன் எதையுமே இல்லை, சோம்பேறித்தனமாகவே இருந்தானாம்.
ஆ
அப்புறம் ராஜாவுக்கு வயசாயிருச்சாம்.
ஆ
அப்போ என்ன பண்ணினாராம், யோசனை பண்ணினாராம், இவங்கிட்ட ஆட்சியை கொடுக்க முடியாது, அதனால் ஒரு இவனுக்கு என்ன பண்ண முடியும், நல்ல ஒரு புத்திசாலி பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாதான் இவனை ஆட்சியை வந்து ஆளுவான், அவள் புத்திசாலித்தனத்தினால.
ஆ ஆ
அதனால் இவனுக்கு ஒரு சோதனை மாதிரி பரீட்சை மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவரை அந்த இளவரசனை கூப்பிடுறாராம்.
ஆ ஆ
வந்து என்ன அரசே அப்படிங்கிறாராம். நீ வெளியூர் போகணும் அப்படிங்கிறாராம்.
ஆ ஆ
அதுக்கு அவன் வந்துக்கிட்டு, நான்லாம் வெளியூர் போக மாட்டேன், அவன் தான் முட்டாளாச்சே, நான்லாம் வெளியூர் போக மாட்டேன் அப்படின்னானா.
ஆ
இல்லை இல்லை, நீ போனீனா தான் உனக்கு வந்து நான் ஆட்சி தருவேன், நீ அரசனாக முடியும் அப்படின்னானா. சரி போகிறேன் அப்படின்னானா. போகிறது மட்டும் இல்லை, நான் இப்போ சொல்கிற மாதிரி நீ வந்து செய்யணும் அப்படின்னானா.
ம் சரி.
சரி என்னன்னு கேட்டானா. 10 வயது குட்டி, 10 வயது, நல்லா கவனிச்சுக்கணும். 10 வயது குட்டியையும் 20 வயது ஓநாயையும் 30 வயது குள்ளநரியும் 40 வயது சிறுத்தையையும் 50 வயது நாயையும் 60 வயது ஒட்டகத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னாராம்.
சின்ன வயசா?
புரியலையா? இன்னொரு தடவை சொல்லட்டுமா?
இன்னொரு தரம் சொல்லுங்க, இது புரியல.
இன்னொரு தடவை சொல்கிறேன். அதாவது 10 வயது குட்டி, 20 வயது ஓநாயி, 30 வயது குள்ளநரி, 40 வயது சிறுத்தை, 50 வயது நாயை, 60 வயது ஒட்டகத்தையும் கண்டுபிடிக்கணும்னு சொன்னாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி, இவளுக்கு புரியல.
ஆ
அதனால் என்ன பண்ணுறான், இருந்தாலும் வெளியூருக்கு அப்படியே கிளம்பிட்டான். அப்படியே ஒரு ஊராக போய்கிட்டே இருந்தான்.
ஆ
போனால் அங்கே இந்த சந்தை இந்த மாதிரி கூட்டம் கூடுற இடத்துலலாம் போய் இப்படி கேட்டுருக்கிறான், 10 வயது குட்டி இப்படி ஓநாயின்னு.
ஆ ம்
அவங்களாம் சிரிக்கிறாங்களாம் இவனை பார்த்து, என்னடா இவன் இப்படி முட்டாள்தனமாக பேசுகிறானே அப்படின்ட்டு.
ஆ ஆ
அப்படியே ஒவ்வொரு ஊராக தேடி போய்கிட்டே இருந்திருக்கிறான்.
ஆ
ஒரு இடத்துக்கு போன உடனே ஒரு வீதியில் ஒரு பெண் இருந்துக்கிறா, இளம் பெண், நல்ல சின்ன வய பெண்ணு.
ஆ ஆ ஆ
அவள் கூப்பிட்டலாம், என்னப்பா அவன் பிரச்சனைனாலாம் இப்படின்னு சொன்னானா. இது ஒன்றும் இல்லை, உனக்கு புத்திசாலித்தனம் இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு உனக்கு உங்க அப்பா வந்து உனக்கு ஒரு இது மாதிரி பரீட்சை வச்சிருக்கிறாரு.
ம் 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 ஆ
அதனால் நான் சொல்கிறேன் பாரு, அதை மாதிரியே நீ போய் உங்கள் அப்பா கிட்ட சொல்லு அப்படின்னு.
ஆ
இவன் இளவரசன்லாம் சொல்லிக்கல அப்படின்னு அந்த பெண் சொல்லிருக்கிறா.
ஆ
நல்லா இருந்தாலாம்.
ஆ ஆ
அப்போ என்னன்னு கேட்டுக்கணும். குட்டி என்றால் ஆட்டுக்குட்டி, உன் குட்டி இருக்குதுல்ல அந்த மாதிரி குட்டி எவ்வளோ துள்ளி துள்ளி குதிக்குது, அந்த மாதிரி குட்டி என்றால் ஆட்டுக்குட்டி போல குதூகூலமாக ஓடி விளையாடும் 10 வயது மனித குழந்தை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆட்டுக்குட்டி போல மனுஷனும் 20 வயதில் வந்து என்ன பண்ணான் ஒரு இளைஞன் 20 வயதில் அவன் எப்படி இருப்பான்?
ஆ ஆ
எப்போதும் பசியும் பசியை தானே 20 வயசில் எதாவது கல்லையும் கறப்பாம்பாங்கல்ல, அந்த மாதிரி 20 வயசில் பசி கொண்ட ஓநாய் போல் இருப்பானாம்.
ஆ ஆ ம்
ஓநாய் மாதிரி பசி எடுக்கும் அவனுக்கு. அப்போ 20 வயசுக்காரன்.
ஆ ஆ
30 வயது மனிதன், அவன் குள்ள நரிய போல தந்திரசாலியாக இருப்பான்.
ஆ
30 வயதில் தந்திரசாலியாக இருப்பான்.
ஆ
40 வயது இருக்குது, 40 வயசில் அவன் சிறுத்தை போல முழு பலத்தோட இருப்பானான்.
ஆ ஆ
50 வயசுல தூக்கமின்றி ஒரு நாயை போல தன் செல்வத்தை எல்லாம் பாதுகாக்கணும்னு பயப்படுவானாம்.
ம் ஆ ஆ
50 வயசுல பாரு.
ம்
அடுத்தது 60 வயசுல கண் பார்வை போனதும் ஒட்டகம் போல கூணிருவானாம்.
ம் ம்
எப்படி ஒட்டகம் கூணு, ஒட்டகம் எப்படி இருக்கு, மேலே போய் கீழே குனிஞ்சி முதுகு வளைஞ்சிருதுல தடி பூனிக்கிட்டு அந்த மாதிரி இருப்பான் அப்படின்னு போய் சொல்லுன்னு அந்த பெண்ணு சொன்னாலாம்.
ஆ ஆ ஆ ஆ. அப்ப அந்த பொண்ணுக்கு அவ்வளோ ஒரு யூகம், அறிவு, அதுக்கு அவ்வளோ அறிவு இருக்கு.
அவன் அது பாரு அறிவு.
இதுக்கு எல்லாம் ஒரே ஒரு ஆளு தான்.
ஆமா, அந்த ஒரு
இத்தனை வயசுக்குமே ஒரே ஒரு மனுஷனுக்கு தான் அது காரணம்.
அந்த மனிதர்கள் தான் இந்தந்த வயசுல இப்படி இருப்பாங்கன்னு
ஆனா அந்த பொண்ணுக்கு நம்ம ஊகங்க.
யூகம் அப்படின்னு சொல்லிருக்கிறாங்களா.
ஆ ம்
உடனே என்ன பண்ணிட்டான் இந்த இளவரசன், என்ன பண்ணிட்டான், நாட்டுக்கு போயிட்டான்.
ஆ
அப்பா கிட்ட போய் இப்படின்னு சொன்னானாம்.
ஆ
அப்படியே அவனே சொல்கிற மாதிரி சொல்றீங்கதான், இளவரசனே சொல்கிற மாதிரி.
ஆ ஆ
அப்போ ராஜாவுக்கு சந்தேகம், கண்டிப்பாக நம்ம பையன் புத்திக்கு இவ்வளோ இருக்காது, இது யாரோ சொல்லி கொடுத்துருக்குறாங்கன்னு விசாரிச்சாராம்.
ஆ ஆ
நீ இல்லைப்பா சொல்லுன்னு. அப்பா சொன்னானா, இல்லைப்பா இப்படி ஒரு பெண் தான் எனக்கு இந்த இதை சொன்னாங்க அப்படின்னாராம்.
ஆ ஆ
உடனே ராஜா மற்ற ஆட்கள்லாம் அனுப்பி அந்த பெண் யாருன்னு கண்டுபிடிங்க, யாருன்னு கண்டுபிடிச்சி எங்கள் அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து அதே மாதிரி அந்த பெண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்களாம். அப்போ தான் அந்த பெண்ணுக்கு வந்தது இளவரசன் அப்படின்னு தெரிஞ்சிருக்குது.
ஆ ஆ.
அப்புறம் முறைப்படி அந்த ராஜா அந்த பெண்ணை இளவரசனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாராம். ரெண்டு பேரும் திருமணம் முடிஞ்ச வாட்டி அந்த பொண்ணோட புத்திசாலித்தனத்தில் ரெண்டு பேரும் நாட்டை ரொம்ப நல்லா ஆழ்ந்தாங்களாம். அதனால தான் என்ன பண்ணணும், எப்பயும் யோசனை பண்ணணும், சொல்கிற பேச்சை கேட்கணும்.
கேட்கணும்.
ஓகேவா? நம்ம வியூவர்ஸுக்கெல்லாம் ஒரு ஹாய் thank you சொல்லுங்கள்.
ஆ, சரி சரிங்க. Hi, thank you.
Okay, bye.